குன்னூரில் பிரசித்தி பெற்ற தந்திமாரியம்மன் கோவில் கொடியேற்றத்துடன் சித்திரை திருவிழா துவங்கியது. குன்னூரில் உள்ள பழமை வாய்ந்த தந்திமாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஒரு மாதம் திருவிழா நடைபெறுவது தனிச்சிறப்பு. இதில் முக்கிய நிகழ்ச்சியான கொடியேற்றம் நடைபெற்றது. கர்நாடக சனாதன சாகித்ய சங்கம் சார்பில் கொடி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. மைசூர் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளில் பெண்கள் கலந்து கொண்டு நடனமாடியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இரவு திருக்கொடி சிறப்பு பூஜைகளுடன் ஏற்றப்பட்டது. இதில் ஆயிரம் கணக்கான பக்தர்களும் பொதுமக்களும் அம்மனை வழிபட்டனர். முக்கிய நிகழ்ச்சியான பதினான்காம் தேதி பூகுண்டம் நடைபெற உள்ளது. தொடர்ந்து ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு சமூகத்தினர் சார்பில் அம்மன் ஊர்வலம் நடத்தப்படுகிறது.